அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள், மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், மீண்டும் இது கட்டாயமாக்கப்பட்டது என்னென்ன எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் டாஸ்மாக் கடைகள் பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாடு முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு அவ்வப்போது புதிய அறிவிப்பு, பல்வேறு மாற்றங்கள், மீண்டும் விலை பட்டியல் அவ்வப்போது மாற்றம் செய்யப்பட்டு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் மீண்டும் டாஸ்மாக் கடைகளில் கட்டணங்கள் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கான கட்டணம் உயர்வு பட்டியலும் அறிவிக்கப்பட்டார்கள். மீண்டும் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் முன்னிட்டு பார்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என தற்போது மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை புதிய உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசண்டாக தமிழகத்தில் மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களிலும் கட்டாயம் டாஸ்மாக் கடைகளில் சிசிடிவி கேமராக்கள் கட்டாயம் பொருத்தப்பட வேண்டும். அப்படி சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படவில்லை என்றால் அந்த பார்களுக்கு உரிமம் ரத்து செய்யப்படும் என தற்போது மாநில வாரியாக அறிவிக்கப்பட்டார்கள். அது அடிப்படையில் வருகிற ஏப்ரல் மாதத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளதால் இதற்கான முன்னேற்பாடு பணிகளை தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். சமீபத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான செலவின கண்காணிப்பு குறித்த இந்திய துணை தேர்தல் ஆணையர் பொதுக்கூட்டம் தற்போது ஆயத்தீர்வு கூட்டம் நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். சிசிடிவி கேமராக்களை பொருத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டனர். மார்கழியில் சிசிடிவி கேமராக்களை பொருத்தவும் கட்டாயம், அதற்கான சான்றிதழ் பொருத்தாவிட்டால் கிடைக்காது என தற்போது முக்கிய அறிவிப்புகள் ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். அதே போன்று எந்தெந்த டாஸ்மாக் கடைகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தவில்லையோ அந்த கடைகளுக்கு கட்டாயம் உரிமம் ரத்து செய்யப்படும் என கட்டாயம் கூறப்பட்டார்கள். மீண்டும் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை உயர்த்தப்பட மாட்டாது என தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.